வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அனைவருக்கும் ஆரோக்கியமான காலை வணக்கம். மருந்தில்லா மருத்துவ வாழ்வியல் பயிற்சியில் ஐம்பூதங்களும் மனித உடலும் எவ்வாறு இணைகிறது என்பதை பற்றி பார்த்து வருகிறோம். நேற்றைய பதிவில் ஐம்பூதங்களில் நீர் என்ற மூலகம் எவ்வாறு மனித உடலில் தனது ஆதிக்கத்தை செலுத்துகிறது என்பதை பார்த்து வந்தோம். நீர் என்ற மூலகம் மனித உடலில் சிறுநீரகங்களோடு நேரடியாக தொடர்பு கொண்டது. நீரின்றி அமையாது உலகு என்பது போல இந்த உடலில் நீர் சக்தி இல்லாமல் எந்த ஒரு உறுப்பும் இயங்காது, பலமடையாது, செயல்படாது. இந்த உடலுக்கு தேவையான நீர் சக்தியும் உயிர் சக்தியும் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய உறுப்பு நமது சிறுநீரகங்கள். ஒட்டுமொத்த உடலும் ஆரோக்கியமாக பலமாக நோய் எதிர்ப்பு ஆற்றலோடு இருக்க வேண்டும் என்றால் அந்த உடலில் இருக்கக்கூடிய சிறுநீரகங்கள் ஆற்றலோடு இருக்க வேண்டும். இந்த சிறுநீரகங்கள் தனக்கான ஆற்றலை இந்த பிரபஞ்சத்தில் நீர் என்று சொல்லக்கூடிய அந்த பஞ்சபூதத்திலிருந்து எடுத்துக்கொள்ளுகிறது. நம்ம கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னாக்கா, நீர்த்தன்மை இல்லாமல், நீர் சக்தி இல்லாமல் இந்த உலகில் எந்த ஒரு படைப்பையும் நம்மால் செய்ய முடியாது. இனி நம்ம எந்த படைப்பை வேணா உற்று நோக்கலாம், எந்த உற்பத்தியை வேண்டுமானாலும் நம்ம உற்று நோக்கலாம். நீரின் தேவையில்லாமல் எதை ஒன்றையுமே நம்மால் செய்ய முடியாது. நீர் என்பது உலக வாழ்க்கைக்கு மிக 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 அவசியமான ஒன்று. அதனால்தான் இந்த உலகில் 3 பங்கு நீர் உள்ளது. தாயின் கருவறையில் 9 மாதங்கள் 9 நாட்கள் 9 மணி நேரம் குடிகொண்டு இருக்கக்கூடிய அந்த சிசு எதில் வளருகிறது என்றால் நீரிலேதான் வளருகிறது. கருப்பையில் நீர் இருக்கும், பனிக்குடம் என்று ஒன்று சொல்லுவார்கள், நீர் இருக்கும். அந்த நீருக்குள்ளேயே தான் அந்த சிசு இருக்கும். ஆனால் பிறந்த பிறகு நாம் பார்த்தோம் என்றால் நீருக்குள்ளேயே ஒரு குழந்தை இருக்க முடியுமா என்றால் முடியாது. இருந்தால் என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியும். ஆனால் குழந்தைகளுக்கு அதிகமான விருப்பமான ஒரு பஞ்சபூதம் எதுவென்றால் அது நீர்.
நீரும் நிலமும். எந்நேரமும் குழந்தைகள் நீரோடே உறவாடிக்கொண்டே இருக்கும். இந்த ஒரு தன்மை குழந்தைகளுக்கு உள்ளது. நாமும் குழந்தையாக இருக்கும்போது நீர் என்றால் நமக்கு மிகவும் பிடிக்கும். இப்பவும் நம்ம ஒரு குழந்தைய ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அந்த தண்ணியில விளையாண்டுட்டே இருக்கும். குழந்தை முழுகாத அளவிற்கு குறைந்த அளவு தண்ணீர் வைத்து குழந்தையை அங்கே நம்ம விட்டோம் அப்படின்னாக்கா அந்த தண்ணியில குழந்தை நாள் முழுக்க கூட விளையாண்டுட்டே இருக்கும். ஆனால் பார்த்து கொள்ளக்கூடிய வளர்க்கக்கூடிய பெற்றோர்களாகிய நமக்கு ஒரு பயம் வந்துடும். தண்ணியிலே இருந்தா என்ன ஆகும், சளி பிடிச்சிக்குமே அப்படின்ட்டு. 9 மாசம் தண்ணிக்குள்ளேயே இருந்ததே, அப்ப சளி பிடிக்கலையே. அந்த தண்ணிக்குள்ளவே இருந்த குழந்தை பிறந்த பிறகு இந்த பூமிக்கு வந்த பிறகு அந்த தண்ணி இல்லையேன்ட்டு தவிக்குது. மருத்துவர்களும் சொல்றாங்க, குழந்தைக்கு தண்ணியே கொடுக்காதீங்க 6 மாசம் வரைக்கும் என்று அறிவுரையும் சொல்றாங்க. அதை கேட்டு நம்ம தண்ணியும் கொடுக்கறது கிடையாது. முதல் முதல் குழந்தைக்கு உணவாக செல்லுவது இயற்கையே நீராகத்தான் கொடுக்கிறது. குழந்தை அழும்போது நம்ம முதலில் கொடுக்க வேண்டியது நீர் தான். அதன் பிறகுதான் பால் கொடுக்கணும், உணவு கொடுக்கணும். சில குழந்தைகள் நீரை குடிச்சிட்டு அமைதியாயிரும், அழுகாது, அழுகை நிறுத்திடும். சில குழந்தைகள் நீர் கொடுத்தோம் அப்படின்னாக்கா நீரை குடிக்காம துப்பிட்டு மறுபடியும் அழுவும், அப்பதான் பால் கொடுக்கணும். அப்ப குழந்தைக்கான அழுகை தாகத்திற்கான அழுகையா அல்லது பசிக்கான அழுகையா என்பதை தாய் உணர வேண்டும். நீருக்கும் மனித உடலுக்கும் இந்த வாழ்க்கைக்கும் ஒரு நீண்ட கால வரலாறு உண்டு, ஒரு தொடர்பு உண்டு. தண்ணீர் சக்தி ரொம்ப ரொம்ப தேவை. நேற்று நான் சொல்லும்போது ஒரு தகவல் தவற விட்டு விட்டேன். இந்த நீர்த்தன்மையை ஆளுமை செய்யக்கூடிய பராமரிக்கக்கூடிய சிறுநீரகங்கள் உடலில் மேலும் எந்தெந்த உறுப்புகளை பராமரிக்கிறது என்பதை பார்த்தோம். அதில் தலைமுடி, கண், காது, பற்கள், குரல் வலை, முதுகு தண்டுவடம், உடம்பில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எலும்புகள், ஆண்களுக்கு ஆண்மை, பெண்களுக்கு கர்ப்பப்பை, இடுப்புக்கு கீழே இருக்கக்கூடிய இரு கால்கள், நமது அனைத்து விதமான மூட்டுகள், நகங்கள், இதையெல்லாம் பராமரிக்கக்கூடிய சிறுநீரகங்கள் நமது சிறுநீர் பையையும் பராமரிக்கிறது. யூரினரி பிளாடர் என்று சொல்லக்கூடிய சிறுநீர் பையையும் சேர்த்து பராமரிக்கிறது. இந்த மேலே சொன்ன இந்த உறுப்புகள் எல்லாம் பலமாக இருக்க வேண்டும். இந்த உறுப்புகளில் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டு விடக்கூடாது என்றால் நமது சிறுநீரகங்கள் பலமாக இருக்க வேண்டும். நமது சிறுநீரகங்கள் பலமாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கான நீர்த்தன்மை உடலுக்கு கிடைக்க வேண்டும். இந்த உடலுக்கு தேவையான நீர் சக்தியை, நீர் ஆற்றலை நமது உடல் இந்த உடலுக்கு தேவையான நீர்த்தன்மையை, நீராற்றலை நமது உடல் நமது அனுமதி இல்லாமல் தானாக இந்த பிரபஞ்சத்திலிருந்து எடுத்துக்கொள்ளுகிறது. ஆனால் இந்த பிரபஞ்சத்திலிருந்து தானாக இந்த உடலுக்கு தேவையான ஐம்பூத சக்திகளை உடல் உள்வாங்குவதற்கு தடையாக நாம் பல செயல்களை செய்து வருகிறோம். அதை நாம் தொடர்ச்சியாக பார்க்கலாம். இந்த ஐம்பூத சுழற்சியில் நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம். மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பூதம் எதுவென்றால் அது காற்று, காற்று மூலகம். காற்று, காற்றின் முக்கியத்துவம், காற்றின் தேவை என்னவென்று நம் அனைவருக்குமே தெரியும். காற்றுதான். நீர் இல்லாமல் கூட நீண்ட நேரம் நம்மால் தாக்கு பிடிக்க முடியும். ஆனால் காற்றில்லாமல் கனப்பொழுது கூட நம்மால் வாழ முடியாது என்பது நம் அனைவருக்குமே தெரியும். நீர் எங்கிருந்து உற்பத்தி ஆகிறது என்று பார்த்தால் அறிவியல் பூர்வமாகவும் மெய்ஞான பூர்வமாகவும் நீர் என்பது காற்றிலிருந்து தான் உற்பத்தி ஆகிறது. அப்போ நீரை உருவாக்கக்கூடிய, நீரை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு பஞ்சபூதங்களில் ஒன்றான காற்று மூலகம் மிக மிக நமது வாழ்க்கையில் அத்தியாவசியமான ஒரு அவசியமான பங்கை பெறுகிறது. இந்த காற்று சக்தியை, காற்று மூலகத்தை நம் உடலோடு இணைக்கக்கூடிய ஒரு உறுப்பு எதுவென்று பார்த்தால் நமது நுரையீரல். இந்த உடலில் காற்றை பராமரிக்கக்கூடிய ஒரு உறுப்பு நுரையீரல். இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய காற்றை, இந்த ஐம்பூதங்களை உடலோடு இணைக்கக்கூடிய ஒரு உறுப்பு எதுவென்றாலும் அது நுரையீரல். இந்த நுரையீரல் என்ற உறுப்பு எந்தெந்த உறுப்புகளை உடலில் பராமரிக்கிறது என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, உடம்பில் இருக்கக்கூடிய தலைமுடி தவிர உடம்பில் இருக்கக்கூடிய ரோமங்கள், தலையில இருந்த முடி அது உடம்புல இருந்தாக்க ரோமம், உடம்பில் இருக்கக்கூடிய முடி என்று சொல்லக்கூடிய ரோமங்களை பராமரிப்பது எது என்றால் நமது நுரையீரல். நமது பெருங்குடல், பெருங்குடலுக்கு தேவையான முழு ஆற்றலையும் சக்தியையும் கொடுக்கக்கூடிய ஒரு உறுப்பு எதுவென்றால் நமது நுரையீரல்.
நமது பேச்சுக்கு தேவையான, அந்த குரலுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு உறுப்பு நமது நுரையீரல், அந்த காற்று சக்தி. காதுகளுக்கு தேவையான ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு உறுப்பு நமது நுரையீரல். எந்த ஒரு உடல் உறுப்புகளும் ஒற்றை உறுப்போடு தொடர்புடைய ஒரு உறுப்புகளாக உடலில் அமையவில்லை. இயற்கை அவ்வாறு படைக்கவில்லை. ஒன்றுக்கும் மேற்பட்ட பஞ்சபூதங்களின் கூட்டு சேர்க்கை அங்கே இருக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட பஞ்சபூதங்களின் ஆதிக்கம் ஒவ்வொரு மனித உடலிலும் பிரதிபலிக்கும். ஒன்றுக்கும் மேற்பட்ட முக்கிய உறுப்புகள் ஒன்றாக இணைந்துதான் உடம்பில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்புகளை பராமரிக்கும். நமது தோள்களை பராமரிக்கக்கூடிய ஒரு உறுப்பு எதுவென்றால் நமது நுரையீரல். நமது மூச்சு சுவாசிக்கிறது. மூச்சு சுவாசம் எதன் வழியாக நடக்கிறது என்றால் நுரையீரல் வழியாக நடக்கிறது. நமது ஒட்டுமொத்த உடலுமே சுவாசிக்கிறது. அந்த சுவாசம் எதன் வழியாக நடக்கிறது என்றால் நமது தோள்கள் வழியாக நடக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை உடலுக்குள் உள்வாங்கக்கூடிய ஒரு அரணாக இருப்பது எதுவென்றால் நமது தோள்கள். இந்த தோள்களில் பல அடுக்குகள் உள்ளது. இந்த தோள்களில் பல அடுக்குகள் உள்ளது. அந்த பல அடுக்குகளை கடந்துதான் இந்த பிரபஞ்ச ஆற்றல், இந்த சூரிய ஒளி, இந்த காற்று, இவை அனைத்துமே தோள்களுக்கு உள்ளேயே செல்கிறது, உடலுக்குள்ளேயே செல்கிறது. இந்த உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையற்ற நச்சுக்காற்றை வெளியேற்றக்கூடிய ஒரு உறுப்பும் நமது தோள்கள். அந்த துவாரங்கள் வழியாகத்தான், அந்த துளைகள் வழியாகத்தான் வெளிக்காற்று உடலுக்குள்ளே செல்கிறது. உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய நச்சுக்காற்று உடலை விட்டு வெளியே செல்லுகிறது. நாம் குளிக்கும் போது சுகமாக குளிக்க வேண்டும், ஆரோக்கியமாக குளிக்க வேண்டும் என்று உயர்தரமான சோப்புகளை நாம் பயன்படுத்தும் போது அந்த துவாரங்கள் அடைபட்டு விடுகிறது. அந்த அடைபட்டு விட்ட துவாரங்கள் வழியாக காற்று ஊடுருவக்கூடிய தன்மை தடைபட்டு விடுகிறது. அந்த காற்றை உள்ளே உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய நச்சுக்காற்றை உடல் வெளியேற்ற முயற்சிக்கும் போது இந்த சோப்பு துவல்கள் தோள்களின் மேல் இருக்கக்கூடிய துவாரங்களை அடைத்து கொண்டிருப்பதால் அந்த நச்சுக்காற்றை தோள்களால் வெளியேற்ற முடியவில்லை. அப்போது இந்த உடலே நமக்கு ஒரு அறிவிப்பு தருகிறது, ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறது. அந்த உணர்வுக்கு பெயர்தான் நமைச்சல், அரிப்பு. நமைச்சல் எடுக்கும்போது நாம் எவ்வளவுதான் கட்டுப்படுத்தினாலும் நமது கைகள் அனிச்சையாக அந்த பகுதியை தேய்த்து விடும். அப்போ அந்த தோள்களை தேய்த்து விடும்போது என்ன நடக்குது என்றால், அந்த சோப்பினால் ஏற்பட்ட அந்த நுண் துவாரங்கள் அடைபடுகிறது.
மன்னிக்கணும், அந்த சோப்பினால் ஏற்பட்ட அடைப்பட்ட அந்த நுண் துவாரங்கள் வெளிப்படுகிறது, ஓப்பன் ஆகுது. அப்ப அந்த அந்த வெளிப்பட்ட அந்த அந்த துவாரங்கள் ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்னாக்கா, அந்த துவாரங்கள் வழியாக உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நச்சு காற்றை உடல் தானாக வெளியேற்றும். நமைச்சல் என்பது நோய் கிடையாது. நமைச்சல் என்பது நோய் நீக்குவதற்கான ஒரு அறிகுறி. ஆனா அதற்கு நம்ம பேர் வச்சாச்சு, allergy, skin allergy, psoriasis, eczema என்று பல பெயர்கள் வச்சாச்சு. துவக்கத்துல யாருக்குமே இது வர்றது கிடையாது. இன்னைக்கு சோரியாசிஸ் ஆகட்டும், அலர்ஜி ஆகட்டும், எக்ஸிமாவாகட்டும், எந்த தொந்தரவாக இருந்தாலும் ஆரம்பத்தில் ஒரு நமைச்சல்ல தான் துவங்கியிருக்கும். ஒரே நமைச்சலா இருக்கே, ஊறிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி மெடிக்கல்ல போயிட்டு அதற்கு ஒரு களிம்பு வாங்கி மேலே பூசணும். மேலே பூசின உடனே அந்த நமைச்சல் உணர்வு நமக்கு வெளிப்படுத்தாத அளவிற்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தோல் செல்கள் மயங்கி போகக்கூடிய, மறுத்து போகக்கூடிய ஒரு செயலை அந்த களிம்புகள் செய்துவிடும். இப்படி தொடர்ச்சியாக களிம்புகள் தடவிக்கொண்டே வரும்போது ஒரு கட்டத்துல அந்த தோள்களுடைய தன்மையே மாற்றி விடுகிறது இந்த உடல். இந்த உடல் வந்து இந்த நம் உடலை போன்ற ஒரு சுயநலவாதியை உலகத்தில் பார்க்க முடியாது. ஐயா நீங்க மைக் ஆன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. ஏன்னா பேசுறதா இருந்தா பேசிருங்க ஐயா, இல்லைன்னா மைக்கை நிறுத்திக்கோங்க. மகிழ்ச்சி. நம் உடலை போன்ற ஒரு சுயநலவாதியை இந்த உலகத்தில் எங்கேயும் நாம் பார்க்க முடியாது. நம் உடலை போன்ற ஒரு மன்னிக்கும் தன்மை கொண்ட ஒரு நண்பனை இந்த உலகில் நாம் எங்கும் பார்க்க முடியாது. அவ்வளவு தத்ரூபமாக படைக்கப்பட்டது நமது உடல். இந்த உடல் என்ன செய்யும் அப்படின்னாக்கா, அந்த உடலுக்கு ஒன்று தேவையில்லை என்று உடல் முடிவு செஞ்சிருச்சு அப்படின்னாக்கா, ஒரு கணம் கூட காத்திருக்காது, உடனே தூக்கி அதை வெளியேற்ற முயற்சி பண்ணும். அந்த உடலுக்கு தேவையற்ற ஒரு பொருளை உடல் வெளியேற்ற முயற்சி செய்யும் போது நாம் எவ்வளவு முயற்சி செய்து அதை தடுக்க நினைத்தாலும் இந்த உடல் அமைதியாகாது. மீண்டும் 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 அந்த தேவையற்ற கழிவுப் பொருட்களை வெளியேற்ற முயற்சி செய்து கொண்டே இருக்கும். தோள்கள் வழியாக தொந்தரவுகள் வெளியேறுது என்று உயர்தரமான சோப்புகளை பயன்படுத்தியும் உயர்தரமான களிம்புகளை பயன்படுத்தியும் அதை நாம் அடைத்தோம் என்றால், அடுத்த கட்டமாக அதை நீர்த்தன்மையாக மாற்றி சளியாக மாற்றி வெளியேற்ற முயற்சி செய்யும். சளியும் நாம் நிறுத்துறதுக்கான முயற்சிகளை நம்ம செஞ்சோம் அப்படின்னாக்கா, அடுத்து சளி காய்ந்து போன நிலையில் காய்ச்சலை வர வைத்து காய்ச்சல் வழியாக அந்த சளி கழிவுகளை தூக்கி வெளியேற்ற முயற்சி செய்யும்.
அப்ப காய்ச்சலையும் நிறுத்துறதுக்கான நம்ம முயற்சிகள் செஞ்சோம் அப்படின்னாக்கா, அடுத்த கட்டமாக உணவை ஏற்காமல் ஒரு தர்ணா நடத்தும் அந்த உடல். பசியே எடுக்காது. காரணம், தேவையில்லாத ஒண்ணு இங்க உள்ள இருக்கு. இது வெளியே போன பிறகு அப்புறம் நீ உள்ளுக்குள்ள எதை வேணா கொடு. இதுதான் உடலின் மொழி. அதையும் மீறி நம்ம உணவு ஏதாவது கொடுத்து அந்த கழிவுகளை வெளியேற்றாம நம்ம தடுத்து நிறுத்தக்கூடிய வேலைகளை செஞ்சோம் அப்படின்னா, அந்த உணவை ஏற்காமல் இரைப்பை அதை செரிக்காமல் உடனே சிறுகுடல் பெருகுடல் மலக்குடல் பகுதிக்கு அனுப்பி அதை பேதியாக மாற்றி வெளியேற்றும். நம்மிடம் பேதியை நிறுத்துவதற்கு மருந்துகள் இருக்கு. அதை சாப்பிட்டு வெளியேறக்கூடிய அந்த கழிவை வெளியேறாமல் உள்ளுக்குள்ளே தடுத்தோம் என்றால் மீண்டும் உணவு உண்டால் உடனே தூக்கி அதை வெளியேற்றும், வாந்தியாக வர வைக்கும். இப்படி எந்த ரூபத்துல கழிவுகளை வெளியேற்ற உடல் முயற்சி செஞ்சாலும் அந்த கழிவுகள் வெளியேறாமல் உள்ளே தடுத்து நிறுத்தி வைப்பதற்கான வேலைகளை நாம் செய்யும் போது அந்த கழிவுகள் அடுத்த கட்டமாக இரத்தத்தில் கலக்கும். இந்த இரத்தத்தில் கலந்த கழிவுகளையும் இந்த உடல் உறுப்புகளோடு சேர்க்காமல் நமது சிறுநீரகங்கள் அந்த கழிவுகளை பிரித்து பார்த்து அதை உறிஞ்சி சிறுநீராக மாற்றி வெளியேற்றும். அதற்கும் அடிக்கடி சிறுநீர் வருகிறதே என்று அதற்கு உயர்தரமான பெயர்கள் வைத்து அந்த அடிக்கடி சிறுநீர் வெளியேறுவதை நாம் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு வேலையை செஞ்சோம் அப்படின்னாக்கா வேற வழியே இல்லை என்று இந்த உடலானது உடல் உள்ளுறுப்புகளில் அங்கங்கே அங்கங்கே கழிவுகளை தேக்கி வைக்கும். தேக்கி வைக்கப்பட்ட கழிவுகள் ஒரு நாள் ரெண்டு நாள்ல வெளிப்படுறது கிடையாது. பல ஆண்டுகள் இந்த உறுப்புகளிலேயே கழிவுகள் தேங்கி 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 அந்த உறுப்புகளுடைய இயல்பான தன்மை குறைக்கப்பட்டு பிற்காலத்தில் அது நோயாக தொந்தரவுகளாக வெளிப்படுகிறது. இப்போ நம்ம கவனிச்சு பார்ப்போம். நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வியாதிகள், நோய்கள் தீர்க்கவே முடியாது என்று பெயர் வைத்திருக்கக்கூடிய நீண்டகால தொந்தரவுகள் இவை அனைத்தும் ஒரே நாளில் வந்து விடுகிறதா? இது அனைத்தும் ஒரு மனிதனுக்கு வருகிறது என்றால் அவர் நீண்ட காலம் போராட வேண்டும். எப்படி போராடணும் அப்படின்னாக்கா, இயற்கைக்கு எதிராக அவர் போராட வேண்டும். இயற்கையோடு இணைந்து அவர் வாழ்ந்திருந்தார் அப்படின்னாக்கா அவருக்கு நீண்ட கால தொந்தரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் கிடையாது. இயற்கைக்கு எதிரான ஒரு வாழ்க்கையை நீண்ட காலமாக வாழ்ந்ததின் விளைவு இந்த உடல் மன்னிக்கும் தன்மை கொண்டு அது தேவையில்லை என்று சொல்லி தூக்கி வெளியே போட முயற்சி செஞ்சு கொண்டே இருக்கும். அதை வெளியேற்ற விடாமல் உள்ளுக்குள்ள தடுக்கக்கூடிய வேலையை ஒரு மனிதன் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கும்போது பிற்காலத்தில் அது தீர்க்க முடியாத தொந்தரவுகளாக வருகிறது.
உலகத்திலேயே நம்மை அதிகமாக மன்னிக்கக்கூடிய ஒரு நபர் யார் என்றால் நமது உடல்தான். இந்த உலகத்திலேயே அதிக சுயநலம் கொண்ட ஒரு மனிதர் யார் என்றாலும், ஒரு நபர் யார் என்றாலும் அது உடல்தான். நான் மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். நாம் வேறு, நம் உடல் வேறு. உடலும் நாமும் ஒன்று கிடையாது. இது நம்ம உடல். நான் தான் உடல் என்று எவராலும் சொல்ல முடியாது. நான் என்பது வேறு, நம் உடல் என்பது வேறு. இதை பற்றி நாம் தொடர்ச்சியாக உரையாடலாம். இன்று உங்களோடு இந்த உரையை நிகழ்த்துவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நல்லதே நடக்கும் சமூக நல அறக்கட்டளைக்கும் இங்கு ஒன்றாக கூடி இந்த தகவல்களை உள்வாங்கி புரிந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.
JK Swami sir.
வணக்கம் சார், சொல்லுங்க சார்.
சார் வணக்கம். நான் இங்கே ட்ராவலில் இருக்கேன். நீங்கள் அப்படியே செக்ஷனை கண்டினியூ பண்ணிங்க சார்.
சரிங்க சார். மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி.
Thank you, thank you.